என் அன்பு குழந்தையே, விரக்தியை தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. அனைத்து செயல்களிலும் வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்க எவராலும் முடியாது. தங்கமே, எல்லோருக்கும் வாழ்வில் வெற்றி தோல்விகள் உண்டு. அதை எப்படி மன வலிமையுடன் கையாளுகிறார்கள் என்பதே குறிப்பிடத்தக்கது. எனவே உன்னை ஆக்கிரமித்துள்ள சோர்வு, கவலை, விரக்திகளை தூக்கி எறி. அப்போதுதான் நீ செய்யும் காரியங்களில் முழு கவனத்தோடு உன்னால் செயல்பட முடியும். நேரம் பொன் போன்றது கண்மணி. அதை தேவையற்ற விஷயங்களை யோசித்து வீணடிக்காதே. அனைவருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றன. அதனையெல்லாம் நீ பொருட்படுத்தக்கூடாது. சிறு விஷயங்களை நீ அப்படியே விட்டு விடுவது மிகவும் நல்லது பிள்ளையே. பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் உன்னை சுற்றிதான் புதைந்துள்ளன. ஆனால் நீயோ அதனை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைகளுக்கான தீர்வினை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். முதலில் உன்னுடைய துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை குழந்தையே, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலையை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதிலிருந்து உன்னை காக்கவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்து விடாதே. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை, நிலையானதும் இல்லை. இருப்பதை வைத்துக்கொண்டு இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. கவலை கொள்ளாதே கண்மணி, உன்னுடைய இந்த நிலை கூடிய விரைவில் மாறிவிடும். கலங்காதே. உனக்கு நிழலாக என்றுமே உன்னுடன் நான் இருக்கின்றேன். நீ செல்லும் இடமெல்லாம் நான் உனக்கு துணையாக வருவேன். என்னுடைய வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. நல்லது நடக்கும் செல்லமே. கவலையை மறந்து என்னிடம் சிறிது நேரம் வந்து உட்கார். என்னை நினைத்து தியானம் செய். என்னை மனதில் வை. நடக்கப் போவதை அமைதியாய் பார்த்து கொண்டிரு. அந்த வானமே உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது வீண் கவலை உனக்கெதற்கு? கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரம் போகின்றாய். என் மீது நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையை நான் பலமாக்குவேன். வீணாக கவலைப்பட்டு உன்னுடைய உடல்நிலையை நீ வருத்திக் கொள்ளாதே. எப்போதும் தெளிந்த மனதோடும் மகிழ்ச்சியான முகத்தோடும் இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். அனைத்தையும் நான் சரி செய்து உன்னை நல்வழிப்படுத்துகின்றேன். நீ கவலைப்படாமல் இரு என் தங்கமே. குழந்தையே, இப்போது நீ எத்தனை இக்கட்டான சூழலில் இருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். எந்த பக்கமும் காலடி எடுத்து வைக்க முடியாத இடத்தில் நின்று சிக்கிக் கொண்டிருக்கின்றாய்.
எதையாவது செய்து இந்த இக்கட்டான சூழலிலிருந்து விடுபட்டு விட வேண்டும் என்றே துடித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் எதை செய்வதற்கும் உன்னுள் துணிவில்லை. ஒரு சில விஷயங்களை செய்வதற்காக நீ முடிவெடுத்திருக்கின்றாய். ஆனால் அது சரியா தவறா என்று இன்னும் ஒரு தெளிவான மனநிலைக்கு நீ வரவில்லை. யாரிடம் சரியான ஆலோசனை கேட்பது என்றும் அதையும் நினைத்து நீ குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ யாரையும் தேடி போக வேண்டிய அவசியமில்லை. இதோ உன்னை தேடி உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய மனதில் உள்ள அத்தனை குழப்பங்களையும் நான் தெளிவுபடுத்துகிறேன். நீ பல நாட்களாக யோசித்து யோசித்து இப்போது இதை செய்து விடலாமா என்று முடிவெடுத்திருக்கின்றாய். அது சரியான முடிவுதான். இந்த முயற்சியை நீ தாராளமாக செய்யலாம். தயக்கமின்றி நாளையே செய்ய தொடங்கு. இதில் ஒருபோதும் தவறு நேரிடாது. ஏனென்றால் யார் உன்னை கவனித்தாலும் கவனிக்காவிட்டாலும் உன்னுடைய அப்பா நான் உன்னை என்னுடைய கண் பார்வையிலேயே வைத்துள்ளேன். என்னிடத்தில் நீ எப்போதும் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும் வைத்திரு. உன்னுடைய அப்பா நான் உன்னிடமிருந்து வேறெதையும் எதிர்பார்க்கவில்லை. நான் ஒருபோதும் உன்னை புறக்கணிப்பதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. உன்னை எப்போதும் நான் பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். என் கண்மணியே, நான் உன் இல்லத்தில் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றேன். குழந்தையே, நீ எத்தனை தூரத்தில் இருந்தாலும் எனது கண்ணோட்டத்தில் தான் இருக்கின்றாய். நீ என்ன செய்தாலும் நான் பார்த்து கொண்டுதான் இருப்பேன். என் பிள்ளை எப்போதும் தவறான செயல்களை செய்ய மாட்டாள். உனக்கே அறியாமல் நீ தவறான விஷயங்களில் ஈடுபட்டாலும் அந்த கணமே நான் உன்னுடைய கரங்களை பற்றி இழுத்து கொண்டு வருவேன். உன்னுடைய மனதை நான் அறிவேன். என் கண்மணி, வளர்ந்து விட்டாயே தவிர இன்னும் என்னுடைய பிள்ளை குழந்தை மனம் கொண்டவள்தான். உன் மீது எந்த தவறும் இல்லை தங்கமே. நீ அத்தனை இன்னல்களை உன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்திருக்கின்றாய். இனி எல்லாம் மாறி நீ சந்தோஷமாக வாழ்வாய். நான் இருக்கிறேன் அல்லவா, நீ கவலைப்படாமல் இரு. நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கிறேன். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு.
என் அன்பின் பிரியமே, நீ என்னை பார்க்க வேண்டும், என்னிடம் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டாய் அல்லவா? அதனால்தான் நான் இப்போது உன் கண்முன்னே தோன்றியிருக்கிறேன். நீ இப்போதாவது புரிந்து கொள். உனக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் நீ என்னை அழைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. நீ என்னை மனதில் நினைத்தால் மட்டும் போதும். கண்டிப்பாக நான் உன் பிரச்சனைக்கும் கஷ்டங்களுக்கும் உரிய தீர்வை வழங்குவேன். உனக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் எங்கே என் தந்தை என் கஷ்டங்களுக்கு தீர்வளிப்பாரே, அவரை காணவில்லையே என்று என்னை தேடாதே. நான் உன் அருகில்தான் இருப்பேன். உனக்கான தீர்வை நான் நிச்சயமாக யார் மூலமாவது அனுப்பி வைப்பேன். நீ குழப்பத்தில் இருக்கும்போது உனக்கான ஆறுதல் வார்த்தைகளை நான் எப்படியாவது உன் செவிகளில் சேர்ப்பேன். நீ ஒருபோதும் பயப்படாதே. நீ படிக்கும் பிள்ளையாய் இருந்தால் உன்னுடன் நான் தேர்வறைக்கு வந்து நீ படித்த யாவையும் உன் நினைவில் கொண்டு வந்து சேர்த்து தேர்வு எழுத வைப்பேன். நீ நிச்சயம் தேர்ச்சி அடைவாய். நான் உன்னோடு எப்பொழுதும் இருப்பேன். நீ செய்யும் வேலையில் உண்மையாக இருந்தால் உனக்கு பதவி உயர்வும் வருமான உயர்வும் அமைத்து தருவேன். உன் உடல் நலத்தில் எந்த ஒரு குறையும் வராது. அப்படியும் ஏதாவது உடல் நலக் குறைபாடு ஏற்பட்டால் நான் என்னுடைய அருளால் அதையும் பரிபூர்ணமாக குணப்படுத்துவேன். உன்னையும் உன் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் மனம் மகிழச் செய்யப் போகிறேன். உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிவு பெற செய்யப் போகிறேன். இவையெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் நீ உன்னை முழுமையாக என்னிடம் ஒப்படைக்க வேண்டும். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வேன் என்ற நம்பிக்கையை மட்டும் என் மீது வை. உனக்கானதை உன்னிடத்தில் உரிய நேரத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வேன் என்று சொன்னதால் நீ எந்த முயற்சியும் எடுக்காமல் அமைதியாக இருந்து விடாதே. நீ நினைக்கும் காரியத்தில் வெற்றியடைய நீயும் முயற்சி செய்ய வேண்டும். நான் உன்னுடனே எப்போதும் இருப்பேன். பயப்படாதே. நீ நினைத்த காரியத்தில் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். உன் கவலைகளை விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு என் தங்கமே. உன்னை வெற்றி பெறச் செய்வது என்னுடைய பொறுப்பு. நீ பயமில்லாமல் இரு.